வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைக்கி என்னுடைய அன்பு மகனின் திருமண நாள். ஒரு வருஷம் முடிஞ்சிருத்துங்க. அவங்க திருமண நாளுக்கு வீட்டு ஸ்வீட் செய்யலாம்னு சொல்லிட்டு பார்த்தேன். கேரட் இருந்தது. நான்கு கேரட் சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிட்டேன். கெட்டி பால் அரை கப்பு எடுத்துக்கிட்டேங்க. முக்கால் கப்புக்கு சர்க்கரை ஒயிட் சுகர் எடுத்துக்கிட்டேன். பதினஞ்சு முந்திரி எடுத்துக்கிட்டேன். மூன்று ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் நெய் இருந்தால் நமக்கு போதும். இந்த பேக்கெட் நெய் வந்து ஐம்பது கிராம், அதை அப்படியே நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் கேரட்டை ஃபஸ்ட்டு நல்லா துருவி எடுத்துக்கோங்க. கூடுமான வரைக்கும் கொஞ்சம் நைஸாக துருவிக்கோங்க. இப்போ கேரட்டை துருவிக்கலாம். ஒரு பக்கம் அடுப்பை பற்ற வைங்க, கிண்ணத்தை வச்சுருங்க. அதில் வந்து கெட்டி பால் அதை வந்து பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. நல்லா கொதித்து கொஞ்சம் சுண்டணும். கேரட்டை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து நான் நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறேங்க. சின்ன சின்ன துண்டுகளாக போட்டிங்கன்னா ஈஸியாக மிக்சி ஜாரில் கேரட் நைஸாக அரைப்படும். கேரட் இந்த மாதிரி திரள் திரளாக வந்து அரைஞ்சி எடுத்தோம். அதில் வந்து சுகரை ஆட் பண்ணுறேன். சுகரு நான்கு ஏலக்காய் மறந்துட்டேங்க. நான்கு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க, மணமாக இருக்கும். சுகர் சேர்த்து அரைக்கும் பொழுது அதில் இருக்கிற தண்ணி சேர்த்து கேரட் வந்து கொஞ்சம் நைஸாகவே அரைப்பட்டுரும். எல்லாத்தையும் அரைச்சதை எடுத்துட்டு தனி மிக்சி ஜாரில் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து கேரட்டு முந்திரி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து பாலில் சேர்த்துடலாம். இப்போ நல்லா கலந்து கொடுங்க. இந்த பாலோட இந்த க நம்ம அரைச்ச கேரட் விழுதை சேர்க்கும் பொழுது கொஞ்சம் கொதி வரும்போது மேலே தெறிக்கும். நீங்கள் தள்ளி இருந்து கொஞ்சம் அப்படி அடுப்பை சிம்மில் வச்சு கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. கொஞ்ச நேரம் கலந்து கொஞ்சம் இறுகி வர டைமில் வந்து நீங்கள் ஒரு ஸ்பூன் நெய் விடுங்க. நெய் வந்து ஒரு ஸ்பூன் விட்டுட்டு இறக்கும் பொழுது ஒரு ஸ்பூன் விடலாம். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கெட்டிப்பாக தான் வச்சு வந்துடுது. நான் தள்ளி நின்று தான் கலந்து கொடுத்துருக்கேன். ஏன்னா வந்து நல்லா தெறிக்கும். இல்லை கேட்டால் நீங்கள் பெரிய பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. அப்பயுமே அடுப்பை சிம்மில் வச்சு இந்த வேலையை பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நான் வந்து நெய்யை ரெண்டு ஸ்பூன் சேர்த்துட்டேன். அந்த ஐம்பது கிராம் நெய்யை வந்து நான் அப்படியே சேர்த்துட்டேன். அதில் வந்து ரெண்டரை ஸ்பூன் தான் இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து கொடுங்க. இறக்குற ப பதத்தில் நீங்கள் நெய் சேர்க்குறது ரொம்ப நல்லா மணமாக மணமாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து கொடுத்து இறுகி வரும் பொழுது நல்லா இறுகி வரணும். ஆரஞ்சு கலர் கொஞ்சம் நல்லா கேசரி போட்ட மாதிரி கலர் வருங்க. அது வரைக்கும் நம்ம கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். அந்த பால், கேரட், முந்திரி, சுகர் எல்லாமே சேர்ந்து அட்டகாசமாக இருக்கும். இதில் நெய் வேறு சேர்க்குறோமா சொல்லவே வேண்டாம். கடையில் வாங்குகிற ஸ்வீட்டை விட இது நம்ம வீட்டிலேயே வந்து ஈஸியாக சுலபமாக செஞ்சிடலாம். கடையில் வந்து ஒரு ஹண்ட்ரட் கிராம் கேரட் ஸ்வீட்டுன்னு கேட்டிங்கனாவே ஹண்ட்ரட் கிராம் எண்பது ரூபா அறுபது ரூபான்னு சொல்கிறாங்க. குவாலிட்டி எப்படி இருக்கும் நமக்கு தெரியாது இல்லைங்களா? இப்போ வந்து கேரட் முந்திரி கேரட் ஸ்வீட் ரெடி ஆகிடுது. இப்போ வந்து நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். இறக்கும்போது உங்களுக்கு தேவைப்பட்ட ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நான் ரெண்டரை ஸ்பூன் நெய்யே போதுமானது எனக்கு. பாருங்கள், இதை அப்படியே எடுத்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். பாத்திரத்தில் ஒட்டாமல் வரும். இது செய்கிறதுக்கு ரொம்ப நேரம்லாம் இல்லைங்க, ஒரு இருபது நிமிஷத்தில் நம்ம செஞ்சிடலாம். இன்றைக்கி வந்து திருமண நாள் என்னுடைய மகனுக்குன்றதுனால ஸ்பெஷல் சமையல் தான். மிளகு வெண்பொங்கல், மெதுவடை, சாம்பார், தேங்காய் சட்னி, முந்திரி கேரட் ஸ்வீட். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம்.